Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பில் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய அரிசி ஆலைகளில் திடீர் சோதனை. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பில் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய அரிசி ஆலைகள் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையின் மாவட்ட பொறுப்பதிகாரி NM Sabras தெரிவித்தார். ஜனாதிபதியின் அறிவுறுத்தலுக்கு அமைய தடையின்றி கட்டுப்பாட்டு விலையில் மக்களுக்கு அரிசி கிடைக்கும் வண்ணம் அரிசி ஆலைகள் கண்காணிக்கப்பட்டு வருவதுடன் அரிசி ஆலையில் இருப்பில் உள்ள நெல் மற்றும் அரிசி தொடர்பான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் மாவட்டத்தில் ஜனவரி தொடக்கம் நவம்பர் வரையில் 1800க்கும் மேற்பட்ட வர்த்தக நிலையங்கள் சோதனை மேற்கொள்ளப்பட்டு 961 நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி, மட்டக்களப்பு, ஏறாவூர், வாகரை மற்றும் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்ற பிரதேசங்களில் இச்சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. விலை காட்சிப்படுத்தாமை, கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்தல், இலத்திரனியல் பொருட்களுக்கு கட்டுறுத்து காலம் வழங்காமை, காலாவதியான பொருட்களை காட்சிப்படுத்தியமை மற்றும் விற்பனை செய்தமை, தரச்சான்றிதழுக்கு உட்படாத பொருட்களை விற்பனை செய்தமை, நிறை குறைவான பான் விற்பனை செய்தமை, விலையை மாற்றி அமைத்தல் மற்றும் விலையை அளித்தல் இவ்வாறான குற்றம் புரிந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு 9,99,89,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அரசாங்க அதிபரின் வழிகாட்டுதலின் கீழ் பண்டிகை காலத்தை முன்னிட்டு தற்போது மாவட்டம் பூராகவும் பண்டிகை கால பொருட்களை விற்பனை செய்யும் நிலையங்கள் கூடிய அவதானம் செலுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.